தமிழ்நாட்டிற்கு எதிராக பாசிச பாஜக ஒரு மிகப்பெரிய சதி திட்டத்தை தீட்டிக் கொண்டிருக்கிறது. அந்த சதி திட்டத்தை சங்கி ஒருத்தன் பத்திரிகையாளர் சந்திப்பில் உளறிட்டான், அவனையும் அறியாம உளறி கொட்டிட்டான். நான் பொதுவாக அவன் இவன்லாம் சொல்றதுல உங்களுக்கு தெரியும், இப்போ தெரிஞ்சே அவன்னு சொல்கிறேன். உளறி கொட்டியிருக்கான் அப்படின்னு உரிமையில ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, ஏன் உரிமையில சொல்கிறேன் அப்படிங்கிற நியாயம் உங்களுக்கு வீடியோக்குள்ளே போகும்போது புரியும். பட் அவன் சொன்ன செய்தி இருக்குல்ல, அது ரொம்ப முக்கியமான செய்தி, மிகப்பெரிய செய்தி. தமிழ்நாடு பேராபத்தில் இருக்கிறது நண்பர்களே, நீங்கள் விளையாட்டா கடந்துடாதீங்க தயவுசெய்து. தமிழ்நாட்டை எப்படி பால்படுத்தலாம், சீரழிக்கலாம் என்று பாஜக திட்டம் வைத்திருக்கிறது என்று அந்த திட்டத்தை அவன் வந்து என்ன செய்யறான், வெளிப்படையாக சொல்றான். என்ன திட்டம் அப்படிங்கிறதான் நாம இந்த வீடியோவிற்குள் பார்க்க இருக்கின்றோம். வீடியோவிற்குள் செல்வோம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், இது senthil vel veechu. Tamil கேள்வியை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். உங்கள் நண்பர்கள், விருந்தினர்கள் எல்லோருக்கும் சப்ஸ்கிரைப் செய்ய சொல்லுங்க. ஏன்னா நீங்கள் பண்ணுற இதுதான் எங்களுக்கு நீங்கள் தரக்கூடிய ஒரு பெரிய ஆதரவு. தமிழ்நாடு பேராபத்தில் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நாங்கள் வந்து மிகப்பெரிய என்ன சொல்கிறது, ஒரு போராட்டத்திற்கு மத்தியில் நின்று தமிழ்நாட்டிற்காக, தமிழ்நாடு உரிமைகளுக்காக சண்டையிட்டு கொண்டிருக்கின்றோம். நீங்கள் எங்களுக்கு செய்ய வேண்டியதெல்லாம் உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் மூலம் தமிழ் கேள்விக்கான ஆதரவை பெருக்கித் தாருங்கள் என்று அன்போடு இருகரம் கூப்பி கேட்டு இன்றைக்கி இந்த வீடியோக்குள்ளே போகிறேன். ஒன்று, ஒரு ப்ரெஸ் மீட்டு. அந்த ப்ரெஸ் மீட்டில் இந்த சங்கி பேசுகிறான். தமிழ்நாட்டிற்கு ஏன் போதிய நிதி தரவில்லை ஒன்றிய பாஜக அரசு அப்படின்னு கேள்வி. அதுக்கு அந்த சங்கி சொன்ன பதில் என்ன தெரியுமா? தமிழ்நாட்டை ரெண்டா மூணா உடைங்க. எப்படி? அது என்னடா கடலை முட்டாயாடா ரெண்டா மூணா உடைக்கிறதுக்கு? தமிழ்நாட்டை ரெண்டா மூணா உடைங்க. உடைச்சா நாங்கள் 15,000 கோடி இல்லை 20,000 கோடி கூட நிதி தர தயார். அப்போ அது வரைக்கும் என்ன செய்ய மாட்டீங்க, நிதி தர மாட்டீங்க. தமிழ்நாடுக்கு ஒன்றிய அரசு, பாஜக அரசு ஏன் நிதி தர மறுக்கிறது என்று கேட்டால் இந்த சங்கி சொல்றான், தமிழ்நாட்டை ரெண்டா மூணா உடைங்க, கொங்கு மண்டலத்தை தனியா பிரி, சேலத்தை தனியா பிரின்னு அவன் வந்து. அப்போ பாஜகவினுடைய திட்டம் இது. ஏற்கனவே இதே மாதிரி பாஜக தலைவர்கள் சிலர் பேசினார்கள், உங்களுக்கு தெரியும். கொங்கு நாடு, கொங்கு தனி அப்படிலாம் பேசுகிறாங்க, ஞாபகம் இருக்கா? அவர்களுக்கு ஜால்ரா அடிக்கிறதுக்குன்னே ஒரு டாய்லெட் பேப்பர் இருக்குது, கக்கூஸ் பக்கத்துலேயே எப்பவும் உட்காந்துருக்கும் அந்த பேப்பர். அந்த பேப்பர் என்ன செஞ்சுது, இதே மாதிரி செய்தி போட்டுச்சு, தனிநாடு கொங்கு அப்படிலாம் போட்டுச்சு, உங்களுக்கு தெரியும். ஸோ அப்போ பாஜகவினுடைய நீண்ட கால திட்டம் என்னவா இருக்குன்னா, தமிழ்நாட்டை உடைக்கிறதா இருக்குது, ரெண்டா மூணா கூறு போடுறது. ஏன் கூறு போடணும் அப்படிங்கிறதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய பெரிய சதியை நான் பேசுகிறேன். நீங்கள் அந்த சங்கி பேசின அந்த வீடியோ இருக்குது, முதல்ல நீங்கள் அதை பாருங்கள், அதன் பிறகு நான் பேசுகிறேன்.
உனக்கு அந்த நிதி வேணும்னு நீ கேட்டீங்கன்னா நீ மாநிலத்தை பிரிக்க தயாரா?
நாங்கள் நிதி தர தயார். 15,000 மட்டும் இல்லை, 20,000 கோடியாக பேசி நாங்கள் வாங்கி தர்றோம். நான் கேட்குறேன், எனக்கு சேலம் தலைநகராக கொண்டு ஒரு புதிய மாநிலம் உருவாக வேண்டும்.
பார்த்துட்டீங்களா என்ன சொல்கிறாரு? என்ன சொல்கிறாரு இவர்? நான் இவ்வளோ நேரம் ஏன் அவன் இவன் பேசுனேங்கிறத நான் பின்னாடி சொல்கிறேன். அதுக்கான நியாயமான காரணம் இருக்குது. ஒரு முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் KP Ramalingam, பாஜகவுடைய மாநில துணைத் தலைவர், தமிழ்நாட்டை ரெண்டா உடைக்கணுங்கிறாரு. பாஜக இதை ஆதரிக்கிறதா? அண்ணாமலை இதை ஆதரிக்கிறாரா? nirmala sitharaman இதனால் தான் தமிழ்நாட்டை வஞ்சிக்கிறாரா? தமிழ்நாட்டிற்கு நிதி தர மறுக்கிறீர்களா? தமிழ்நாடும் தமிழர்களும் ஒற்றுமையாக ஒன்றுபட்டு நிற்கின்ற வரை உங்களால் தமிழ்நாட்டில் ஒரு இடத்தில் கூட வெல்ல முடியாது. நீங்கள் ஒரு நாடாளுமன்ற உறுப்பினரை கூட பெற முடியாது. சட்டமன்றத்திற்குள் கூட நீங்கள் அஇஅதிமுகவுடைய துணையோடு தான் சென்றீர்கள். அஇஅதிமுக கூட்டணி இல்லாத இந்த காலகட்டத்தில் இனி வர இருக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் சட்டமன்றத்திலும் பாஜகவிற்கு ஒரு உறுப்பினர் கூட வர முடியாது. ஒரு கவுன்சிலராக கூட உங்களால் ஜெயிக்க முடியாதுடா. அது உங்களுக்கு நல்லா தெரியும். அப்ப தமிழ்நாட்டை உடைக்கணும், சாதிய ரீதியா உடைக்கணும், பகுதி வாரியா உடைக்கணும். என்னடா அது? நான் கடலை முட்டாயா? பழைய மண் பாத்திரமா அது? தமிழ்நாட்டை கூறு போடணுமா? ஏன்னா 234 தொகுதி இருக்குதான். அப்புறம் உத்தரப்பிரதேசத்தை எத்தனை ஆடா உடைப்பீங்க? 403 தொகுதி. தமிழ்நாட்டில் 234 சட்டமன்ற தொகுதிகள். இதையே ரெண்டா மூணா உடைக்கணும்னா உத்தரப்பிரதேசம் போய் முதல்ல 4ஆ 5ஆ 6ஆ 8ஆ 10ஆ உடைச்சிட்டு வா. வர தயாரா? அப்படியே வச்சிருக்கீங்களா யூபிய? ஏன் அப்படி இருக்கிற வரைக்கும் தான் யூபியில் அந்த மக்களை, அப்பாவி மக்களை மதத்தை சொல்லி உங்களால் ஏமாற்ற முடியும், யூபியிலேருந்து ஜெயிக்க முடியும். ஆனால் இந்த வாட்டி அங்கேயும் உங்களுக்கு என்ன வச்சுட்டாங்க மக்கள்? ஆப்பு வச்சுட்டாங்க. அப்போ எவ்வளவு வன்மம் பாருங்க. தமிழ்நாட்டிற்கு நிதி கொடுக்காததற்கு காரணம் தமிழ்நாட்டை உடைச்சா நிதி தருவோமா? ஒரு இந்த சினிமா ஒன்று, இந்த நல்லா இருக்க குடும்பத்தை, கூட்டு குடும்பத்தை பிரிக்கிறதுக்கு வெளில ஒருத்தன் பிளான் பண்ணுவான். பிளான் பண்ணி பிரிக்க சொல்லுவான். பிரிச்சா உனக்கு இந்த சொத்து அந்த சொத்து. அப்படியா இது தமிழ் சினிமாவா இது? ஏன் இந்த ஆளை நான் அவன் வேணும் பேசணுங்கிறதுக்கான காரணம் இருக்குல்ல, அதை வந்து நான் இன்னொரு வீடியோ இருக்கு, இப்போ அதை ப்ளே பண்ணுறேன், நீங்கள் அதை பாருங்கள். இவனுங்களுக்கெல்லாம் ஏன் நம்ம மரியாதை கொடுக்கணும்னு தோணும். நீங்கள் அதை இதே ப்ரெஸ் மீட்டில் அந்த ஆள் பேசுனது நீங்கள் பாருங்கள்.
வாங்கின நிதிக்கு நீங்கள் ஒழுங்காக கணக்கு கொடுக்காம அது சபரீசக்கிட்ட தான் போய் கேட்கணும்னு நீங்கள் சொன்னீங்கன்னா நாங்கள் என்ன பண்ண முடியும்?
அரசாங்க நிதி அவர் தான் டீல் பண்ணுறாருன்னு சொன்னீங்கன்னா, எனக்குன்னு ஒரு நிதியமைச்சர் வச்சுருக்கிறேன், அவரெல்லாம் சும்மா தான் வச்சுருக்கிறேன். நான் முதலமைச்சர், என் ஃபைலெலாம் பூரா அங்கே தான் பார்க்குறாங்க. உதயச்சந்திரன் தினம் காலையில் 8 மணிக்கு போய் அங்கே தான் போகிறான். இவ்வளோ ஃபைலை 30 ஃபைலை தூக்கிட்டு போகிறா. அவர் பார்த்து டிக் பண்ணுற ஃபைலெல்லாம் நான் கையெழுத்து போடுற வேலை மட்டும்தான்.
பார்த்துட்டீங்களா? மரியாதைக்குரிய திரு உதயச்சந்திரன் அவர்களை போற போக்கில் அவன் இவன் அவர் என்ன உங்ககிட்ட வேலைக்காரனாடா அப்படின்னு நாங்கள் கேட்டால் உங்களுக்கு எப்படி இருக்கும்? உங்களுக்கு வயசு என்ன ஐயா? உங்கள் வயது என்ன? உங்களை அப்படி பேசலாமா? அவன் இவன்னு பேச வச்சுட்டீங்களா? இப்போ அது என்ன தன்மை? எது அந்த திமிரை தருது? ஒன்றியத்தில் ஆட்சியில் இருக்கக்கூடிய திமிரா, அதிகார திமிரா? நீங்கள் நாடாளுமன்ற உறுப்பினராக, முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர், நீங்கள் வாழ்க்கையில் ஏதேனும் சில உயரங்களை தொட்டிருப்பீர்கள் என்று சொன்னால் அந்த உயரங்களுக்கு காரணம் திராவிட முன்னேற்ற கழகம் என்ற நன்றி உணர்வு உங்களுக்கு கொஞ்சம் கூட இல்லையே அந்த KP Ramalingam அவர்களுக்கு. உதயச்சந்திரனை அவன் இவன் முதலமைச்சருக்கு நிதியை பற்றி எதுவும் தெரியாது அப்படின்னு இவர் சொல்றாரு. நிர்மலா சீதாராமனுக்கும் நரேந்திர தாமோதரதாசுக்கும் பொருளாதார அறிவு சுத்தமாக கிடையாது, ரெண்டு பேரும் பொருளாதாரத்தை பற்றிய எந்த அறிவும் இல்லாதவர்கள் என்று உங்கள் கட்சியைச் சேர்ந்த சுப்பிரமணியன் சாமி சொன்னாரு. அதுக்கு பதில் சொல்றதுக்கு வக்கு இல்லை, திராணி இல்லை. நீங்க வந்து அதனால வந்து உதயச்சந்திரனை வந்து வம்பு கிழத்து உதயச்சந்திரன் அவன் இவன் சொல்லி என்ன பேச்சு? தமிழ்நாட்டுக்கு ஏன் நிதி தரலைன்னா அதுக்கு காரணம் சொல்ல தெரியல. தமிழ்நாட்டிற்கு கொடுத்த நிதியை எப்படி செலவிட்டீர்கள் என்று ஒன்றிய அரசு கணக்கு கேட்குதான், அதை கொடுக்கலையாம், அதனால நிதி தரமாட்டாங்களாம். குஜராத்துக்கு போய் டவுதே புயல் பாதிக்கப்பட்ட அடுத்த நாள் போய் இறங்கி பல்லாயிரம் கோடி ரூபாய் நிதி அறிவித்தாரே நரேந்திர தாமோதர தாஸ். அதற்கு முன்பு செலவிடப்பட்ட எல்லா பணத்திற்கும் கணக்கை பெற்றுக்கொண்டுதான் நீங்கள் வந்து பல்லாயிரம் கோடியை நரேந்திர தாமோதர தாஸ் குஜராத்துக்கு அறிவித்தாரா? என்ன ஆந்திரால அவ்வளவு பாலமும் பொத்து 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 இடிஞ்சு விழுத, கெட்டிய பாலங்கள் எல்லாம் ஊழல் நடைபெற்றிருக்கிறதே, கணக்கு கேட்டீங்களா? சிபிஐயும் அமலாக்கத்துறையும் என்ன செய்கிறது? இந்த பாலங்கள் ஏன் இவ்வளவு ஊழல், தொடர் பாலங்கள் இடிந்து விழுத? தமிழ்நாட்டுக்குன்னா வரிசை கட்டிட்டு வர்றீங்க. இன்னைக்கு உங்க ஒன்றிய அரசு தான் சொல்லுது நாடாளுமன்றத்தில், அதிகமாக மின்சாரத்தை வழங்குவதில் மக்களுக்கு மிக அதிக அளவில் மின்சாரம் வழங்கி இருக்கக்கூடிய மாநிலத்தில் முதலிடத்தில் தமிழ்நாடு இருக்கிறது. கல்வியில தமிழ்நாடு ஃபர்ஸ்ட், பொருளாதாரத்தில் தமிழ்நாடு ஃபர்ஸ்ட். மின்சாரம் அதிக அளவு நுகரப்பட்டதில், மின்சாரத்தை மக்களுக்கு தடையின்றி வழங்கியதில் தமிழ்நாடு முதலிடம். சொல்றது நாங்க இல்ல, உங்க ஒன்றிய அரசு.
எல்லாத்துலையும் நாங்கள் ஃபர்ஸ்ட் இருப்போம், நீங்கள் சுக்கு சுக்கா உடைக்க வருவீங்க. என்ன இதே நபர் இன்னொன்று பேசினார். ஏன் உதயச்சந்திரன் அவன் இவன் பேசினாருங்கிறது மட்டும் அல்ல இவரை வந்து நான் அவன் இவன் கூப்பிட்டதுக்கான காரணம். அது ஒரு ரீசன். அதை தாண்டி இந்த ஆள் என்ன சொல்றது, மரியாதை கொடுத்து பேசுவதற்கு தகுதியற்ற நபர் என்பது எப்போ முடிவாச்சு தெரியுமா? விவசாயிகளினுடைய போராட்டத்தை சொறி சரங்குன்னு சொன்னார். இந்த ஆள் விவசாயிகள் போராட்டம் சொறி சரங்கான். என்னத்தை சாப்பிட்றாருன்னு தெரியல. விவசாயிகள் விளைவித்த அரிசியும் கோதுமையும் தானே சாப்பிட்றீங்க மிஸ்டர், இல்லை வேற எதையா சாப்பிட்றீங்களா? கோவம் வருமா வராதா? விவசாயிகள் போராட்டம் சொறி. நீங்கள் பாருங்க, நான் எதையுமே ஆதாரம் இல்லாமல் பேசுறது இல்லை, நீங்கள் அதை பாருங்க.
இதெல்லாம் விவசாயிகளுக்காக உழைக்கிறவனே கிடையாது, விவசாயிகளுக்காக பாடுபடுறவனே கிடையாது. விவசாயிகள் போராட்டம் என்பது காங்கிரஸ் கட்சிக்கு எதிர்க்க, பாரத பிரதமர் மத்திய அரசுக்கு எதிராக இருக்கக்கூடிய கட்சிகளுக்கு ஏற்பட்டிருக்கிற சொறி சரங்கு, அதை சொரிஞ்சு கொள்கிறார்கள். அவ்வளவுதான் என்ன பொறுத்த வரைக்கும்.
பார்த்துட்டீங்களா? இப்போ கோவம் வருமா வராதா? இவருக்கு என்ன மரியாதை கொடுக்க வேண்டிய தேவை இருக்குது நமக்கு? தப்பு, ரொம்ப தப்பு, தவறு. இப்போ என்ன சொல்கிறாரு? இப்போ கொஞ்ச நாளுக்கு முன்னாடி இன்னொரு பேட்டி கொடுத்துருக்காரு, கடந்த பிப்ரவரி மாதம். அந்த பேட்டி நான் உங்களுக்கு காட்டுறேன். அதில் என்ன சொல்கிறாரு? எலெக்ஷனே வராதான், 2026 தேர்தலே வராதான், தேர்தலுக்கு முன்பாகவே திமுக ஆட்சியை இவங்க வந்து எடுத்துருவாங்களாம். என்னெல்லாம் சதி பாருங்க. ஏன்டா உருப்படியாக ஜெயிச்சு என்னைக்காவது ஜெயிக்கணும், தேர்தலை சந்திக்கணும், மக்களை சந்திக்கணும், ஜெயிச்சு வெற்றி பெற்று ஒரு எம்எல்ஏ ஆகணும், எம்பி ஆகணும், கவுன்சில் ஆகணும், இப்படி ஒரு நாளும் சிந்திக்க மாட்டீங்களாடா? தமிழ்நாட்டை உடைக்கணும், ஆட்சியை கலைக்கணும், என்ன புத்தி இது? சொல்றாரு இருந்தாலும் திமுகவிலிருந்து 2 பங்கு எம்எல்ஏக்கலாம், அதிமுகவிலிருந்து 3ல் 2 பங்கு, இல்லை இல்லை 5ல் 4 பங்கு. அவர் தான் அப்படி சொல்றாரு. 3ல் 2 பங்குன்னு முதல்ல சொல்லிட்டு 5ல் 4 பங்கு எம்எல்ஏக்கள், திமுகலேருந்து 2 பங்கு எம்எல்ஏக்கள், அதிமுகலேருந்து 5ல் 4 பங்கு எம்எல்ஏக்கள், எல்லாரும் வந்துருவாங்களாம். வந்த உடனே பாஜக ஆட்சி அமைச்சிருமா. அடுத்தவன் பிள்ளைக்கு இன்ஷியல் போடுறதுக்கு அலையிறையில வெக்கமா இல்லையா நான் கேட்குறேன். கேட்பனா மாட்டேனா? அதிமுக தேர்தலை சந்தித்து மக்களை சந்தித்து அதிமுக தேர்தலில் போட்டியிட்டு ஒரு எதிர்க்கட்சியாக வலுவாக சட்டமன்றத்தில் அமர்ந்திருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழகம் மக்களை சந்தித்து போட்டியிட்டு மக்களுடைய ஆதரவை பெற்று ஆட்சி கட்சியாக ஆளும் கட்சியாக அரியணையில் அமர்ந்திருக்கிறது. உங்களுக்கு எதிர்கட்சியாக உட்கார்றதுக்கும் வக்கு இல்லை, வகை இல்லை, திராணி இல்லை, மக்கள் உங்களை காரி துப்பி விரட்டுறான். ஆளுங்கட்சியாக நீங்கள் உங்கள் ஆயுசு முழுக்க தலையிலனாலும் தமிழ்நாட்டில் வர முடியாது, எதிர்கட்சியாகவும் வர முடியாது. இந்த 4 எம்எல்ஏ எடப்பாடி பழனிசாமி பண்ண தவறு. அதிமுக கூட்டணி வைக்கலைன்னா அந்த 4 எம்எல்ஏ உங்களுக்கு கிடையாது.
இப்போ இங்கேருந்து எடுப்பாங்களா அங்கேருந்து எடுப்பாங்களா, என்னடா புத்தி இது? எல்லா ஸ்டேட்லையும் இதானே பண்ணுறீங்க. எல்லா கட்சிக்காரனையும் உடைக்கணும், அவன் கட்சி எங்கே இழுக்கணும், இவன் கட்சி அங்கே இழுக்கணும். இதெல்லாம் நான் வேற மாதிரி சொல்லிடுவேன். நான் என் கண்ணியத்துக்காக அமைதியாக இருக்கேன். இது எவ்வளோ கேவலம் தெரியுமா இது? நான் டீசெண்டாக சொல்லிட்டு போனேன், அடுத்தவன் பிள்ளைக்கு இன்ஃபீல் போடுறதுன்னு. வேற மாதிரி சொன்னால் என்ன ஆகும்? உடைக்கணுமா? நீங்கள் அதை பாருங்க, நான் மிகைப்படுத்தல. அந்த ஆள் பேசுன நீங்கள் அந்த வீடியோ நீங்கள் பாருங்க,
24 முடிஞ்சு ஒரு 2-3 மாசத்துலையா இல்ல தேர்தலே நடக்காம திமுகவில் 2 பங்கு எம்எல்ஏக்களும் அதிமுகவில் இருந்து 3ல இல்ல 5ல 4 பங்கு எம்எல்ஏக்களும் பாரதிய ஜனதா கட்சியில சேர்ந்து ஆட்சி புதுசா அப்படி அமைச்சர் சூழ்நிலை உருவாக கூட ஆகலாம்.
பார்த்துட்டீங்களா? கோவம் வருமா வராதா? அப்போ பாஜக முழுக்க எப்படி இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா இப்படி தான் இருக்குது. இப்போ இதை நீங்கள் விளையாட்டா எண்ணி கடந்துடக்கூடாது. இப்போ நம்ம நண்பர்கள் தோழர்கள் சில பேர் நினைப்பீங்க, சார் என்ன சார் இவங்க ஒரு ஆள், நீங்கள் இதை போய் இதுக்கு போய் இவ்வளோ பேசி மூச்சை கொடுத்து கத்திட்டீங்க. இல்லை, நீங்கள் தயவு செய்து புரிந்து கொள்ள வேண்டும். பாஜக நீண்ட நெடுங்காலமாக இந்த அவங்க வந்து ஒரு விஷயத்த இப்படி ஆரம்பிக்க மாட்டாங்க, மெதுவாக அப்படி தான் ஆரம்பிப்பானுங்க. அப்படியே ஆரம்பித்து அதுக்குன்னு ஒரு 4 2 3 பத்திரிகை வச்சுருக்காங்க அவங்க. அதில் மெதுவாக இதை பற்றி எழுத ஆரம்பித்து அதை ஒரு 4 பேர் சோசியல் மீடியாவில் எழுதி அப்படி அதை ஒரு நாள் டிபேட் ஆக்கி அதை விவாத பொருளாக்கி இப்படியே கொண்டு போய் இது இன்னைக்கு தொடங்குற மாதிரி தெரியும். ஒரு 10-15 ஆண்டுகளில் 20 ஆண்டுகளில் அதை நோக்கி அப்படியே நகர்த்துவாங்க. 20-25 ஆண்டுகள் கழித்து என்ன செய்யணும்னு நினைக்கிறாங்களோ அதுக்கு இப்போயே வேலையை ஆரம்பிக்கும் பாஜக. தமிழ்நாட்டை துண்டாட வேண்டும் என்று அவர்கள் மிகப்பெரிய சதித்திட்டத்தை வைத்திருக்கிறார்கள். நான் இன்னைக்கு பதிவு பண்ற அந்த வீடியோ இங்கே எடுத்து வச்சுக்கோங்க. அதில் அவங்க ஒருபோதும் வெற்றி பெற முடியாது, அது வேறு. ஆனால் அந்த முயற்சியை பாஜக செய்கிறதா இல்லையா என்பதை நீங்கள் என்றாவது ஒரு நாள் நான் பேசுனது உங்களுக்கு ஞாபகத்துக்கு வரும். அதனால நான் கத்திக்கிட்டு இருக்கேன். எப்படி நமக்கு மனசு வரும் இல்லையா? இந்தியாவுக்கு எப்படி ஒரு இறையாண்மை இருக்கிறதோ, இந்தியாவை துண்டாடணும் வேண்டும் என்று யாரேனும் பேசினால் அது எப்படி இந்திய இறையாண்மைக்கு எதிரானதோ, அது ஏற்புடையது அல்லவோ, அதே மாதிரி தான் இல்லையா? ஆராசா கேட்டோன்னு உங்களுக்கு கோவம் சொல்லி ஆராசா கேட்டார், நாங்கள் எல்லாம் பெரியார் வெளில திருப்பி அந்த இடத்துக்கு தள்ளி விடாதீர்கள்னாரு. அதுக்கே கோவம் வந்துச்சு. திராவிட நாடு என்று சொல்லிவிட்டார்கள், தனி நாடு என்று சொல்லிவிட்டார்கள், பிரிவினைவாதம் பேசிவிட்டார்கள், ஐயோகோன்னு சொன்னீங்க. அவர் கேட்கல, அந்த இடத்துக்கு தள்ளிடாதீங்கன்னாரு. தள்ளிடாதீங்க என்னதுக்கே உங்களுக்கு அவ்வளோ கோவம் வந்துச்சே. நீங்கள் அப்போ இங்கே இப்போ பேசுறீங்களே, அப்போ திருப்பி அவர் அப்போ பேசுனது சரிங்கிற இடத்துக்கு அவங்க போவாங்கல்ல, அந்த தரப்பு போகும்ல. சேட்டை இதெல்லாம் இல்லை. தயவுசெய்து இது பாஜகவின் தனிப்பட்ட கருத்தாலாம் சொல்லி நகர பார்ப்பாங்க. பாஜக எப்போவுமே இந்த குட்டியை விட்டு ஆழம் பார்க்கும். யாராவது ஒருத்தர் முதல்ல விடுறது, அப்படி பிரச்சனை வந்தோடனே அது அவர் தனிப்பட்ட கருத்துமாங்க. கொஞ்ச நாளுக்கு முன்னாடி வரைக்கும் நான் விவாதத்தில் நெறியாளராக இருக்கும்போதே ஆர்எஸ்எஸ் பற்றி கேள்வி கேட்டால் ஆர்எஸ்எஸ்க்கு எங்களுக்கு என்ன சம்மந்தம் நானுங்க. இன்றைக்கி ஆமாம் ஆர்எஸ்எஸ் தான், ஜெயிக்கிற வரைக்கும் அதை ஒத்துக்க மாட்டாங்க, அப்படியே வச்சுக்கிட்டே இருப்பாங்க. எல்லாம் ஓகே ஆனோட ஆமான்னு தைரியமாக சொல்லக்கூடியவர்கள். அந்த மாதிரி இப்படியே ஆழம் பார்ப்பாங்க. என்றாவது ஒரு நாள் தமிழ்நாட்டை துண்டாட வேண்டும் என்று இவர்கள் நினைப்பார்கள். எழுதி தர்றேன், ஒருபோதும் தமிழ்நாடு அதற்கு அனுமதிக்காது. சோத்தில் உப்பு போட்டு சாப்பிட்ற தமிழர்கள் இங்கே இனமான உணர்வுள்ள தமிழர்கள் ஏராளமான பேர் இருக்கிறோம். பார்க்கலாம். அதை மட்டும் சொல்லிட்டு நான் விடைபெறுகின்றேன். மீண்டும் ஒரு முறை Tamil Kelvi சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று கேட்டு அன்போடு குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.